ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஏன் மகிழ்ச்சியோடு மரணத்தை சந்தித்தார்கள்? கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு முஃமினுடைய உண்மையான மகிழ்ச்சி அவனுடைய மரணம் தான். தெளிவாகவே சொல்லுகிறேன், ஒரு முஃமினுடைய உண்மையான மகிழ்ச்சி அவனுடைய மரணம் தான். அதனால் முஃமின்களாக நாம் வாழ்ந்தால் ஒருபோதும் மரணத்தை கண்டு அஞ்சாதீர்கள். முஃமின்களாக வாழ்ந்தால், அங்கே சொல்லுகிறார், முஃமின்களாக வாழ்ந்தால் ஒருபோதும் மரணத்தை கண்டு அஞ்சாதீர்கள். யார் அல்லாஹுவை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ அவரை சந்திக்க வேண்டும் என்றும் அல்லாஹ் ஆசைப்படுகிறான். ஒரு முஃமின் அல்லாஹுவை சந்திக்க எப்போது முடியும்? மரணத்திற்கு பின்னால். ரூஹ் அவனை சந்திக்கும், அவனுக்கு சுஜூத் செய்யும். அல்லாஹ் கூறுவான், என் அடியானுடைய இந்த பெயரை நன்மைகளுடைய உயிர்களை எழுதக்கூடிய பதிவேட்டில் பதிவு செய்யுங்கள் என்று அல்லாஹுடைய கட்டளையை எதிர்பார்ப்பதுதான் ஒரு முஃமினுடைய மகிழ்ச்சி. அதனால் ஒரு முஃமினுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியே மரணம்தான். மரணம் ஒருவர் அடைந்து விட்டால் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? எனக்கு ஒன்னும் புரியல. ஒரு முஃமின் மரணமாகிவிட்டால் தூதர் சொன்னார்கள், 3 நாளுடைய கவலை போதும். இயற்கையான ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய தபியாத் அவ்வளவுதான், 3 நாள் தான். அதுக்கு மேல கவலை என்பது கவலைப்பட்டுக்கிட்டு வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறதே கிடையாது. மனைவிக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேறு சட்டத்தை கொடுத்திருக்கிறான், அது வேறு முறைக்காக. ஆனால் கவலை ஏன் ஒரு முஃமின் இருந்தால் படக்கூடாது? நீ என்ன தற்காலிக உலகத்துல தானே வந்துட்டு போயிருக்க, நிரந்தரமான உலகம் எங்க இருக்கு? சொர்க்கத்துல. இங்கே நீ மூமினாக வாழ்ந்தால், நீ மரணமாகிவிட்டால், உன்னுடைய சந்ததிகள் மூமின்களாக வாழ்ந்திருந்தால், சிறிது காலம்தான் கடந்து வந்தால் அங்கே உங்களை சந்திக்கலாம். முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? சுப்ஹானல்லாஹ். ஒரு 5 வருஷம் வெளிநாட்டில் இருக்கீங்க, உங்களுடைய மனைவி குடும்பங்கள் எல்லாம் வீட்டில் இருக்கிறது, 5 வருஷம் போகல, கவலைப்படுவீங்களா? உங்க குழந்தைங்க கவலைப்படுவாங்களா? தந்தை இல்லையே, தாய் இல்லையே, மனைவி இல்லையேன்னு சொல்லி கவலைப்பட மாட்டாங்க. ஏன்? சந்திக்கலாம், அதுக்கு பிறகு எப்போ விரும்பினாலும் சந்திக்கலாம். ஒரு முஃமின் மரணமாகிவிட்டால் அவனுக்கு எத்துணை ஆண்டுகள் கடந்திருந்தாலும் மறுமை வருவதற்கு கண்மூடி முழிச்ச மாதிரி தான் இருக்கும். கண்மூடி முடிஞ்ச மாதிரி தான் இருக்கும் சொர்க்கத்துக்கு போறதுக்கு. எந்த கவலையும் இருக்காது, எந்த பயமும் இருக்காது, எந்த காலமும் நீண்டு இருக்காது. ஒரு முஃமின் மரணமானால் மறுமையில் முஃமினை சந்திக்கலாம். தற்காலிக பிரிவுதான் உலகத்தின் பிரிவை தவிர நிரந்தரமான பிரிவு மூமின்களுக்கு கிடையாது. அதனால் முஃமின் மரணமாகும் பொழுது மகிழ்ச்சியோடு தான் மரணமாவான். ஒய்ஃப் இருக்காங்களே, பிள்ளைங்க இருக்காங்களே, அவங்களுடைய சந்ததிகள் இருக்காங்களே, பார்க்க முடியுமா, என் பிள்ளைய என்னுடைய கணவர் இறந்து போயிட்டாரே அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு உட்கார்றது மூமினுடைய தன்மை கிடையாது. மூமின் தன்னுடைய வாழ்க்கையை நோக்கி சென்று கொண்டே இருப்பான். முஹம்மது ரசூலை விட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன உதாரணம் வேண்டும்?
இந்த உலகத்திலே யாரும் இழக்காத இழப்புகளை எல்லாம் தூதர் இழந்தார்கள். எங்கேயாவது அவங்க வாழ்க்கையில் அந்த கவலை பிரதிபலிச்சுச்சா? அபூ தாலிபுடைய மரணம், ஹதீஜா அவர்களுடைய மரணம், பிறக்கின்ற ஆண் குழந்தைகள் எல்லாம் மரணம், பெண் குழந்தைகளும் சிலர் மரணம், மனைவிமார்களுடைய மரணம், ஏதாவது ஒண்ணு பாதிச்சுதா தூதரை? தூதர் கவலைப்பட்டுட்டு உட்கார்ந்தாங்க, நபித்துவத்தை விட்டுட்டு சொல்லுவாங்களா? மஆதல்லா, இயாது பில்லா. ஏன் உணர்ந்தார்கள் அவர்கள், இது நாம் வாழக்கூடிய வாழ்க்கை அல்ல. குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீப் வஆபிரு சபீல். நாம் மறந்த ஒரு முக்கியமான கட்டளை, தூதர் சொன்ன கட்டளை, இந்த பூமியில் ஒரு வழிப்போக்கனை போன்று, ஒரு பாதையை கடப்பவன் போன்று நீங்கள் வாழ்ந்து செல்லுங்கள், வாழுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், எனக்கும் இன்னொன்றுக்கும் உதாரணம், துன்யாவிற்கும் உதாரணம் ஒரு மரத்தின் நிழலில் ஓய்வெடுத்து செல்வதை போன்றுதான். சுப்ஹானல்லாஹ். ஒரு பையனுக்கு என்னங்க இருக்கும் கூட இருக்கும்போது? அவருக்கு என்ன அத்தியாவசியமான தேவைகள் இருக்குமோ அவ்வளவுதான் இருக்கும். ஆனா நம்ம பயணியா இருந்துட்டு எதெல்லாம் வச்சிருக்கோம்? 4 தலைமுறைக்கு என்ன தேவையோ அதெல்லாம் சேர்த்துட்டு உட்கார்ந்துருக்கோம். அவர் வீட்டுல 2 பேர் தான் இருப்பாங்க, அங்க 40 பேருக்கு என்ன தேவையோ அதெல்லாம் இருக்கும். 2 பேரும் தான் சமைக்கணும். அவங்க சமைக்கிறது 10 பேருக்கு, 8 பேர் எங்க தான்? குப்பையில தான் போகணும். நைட்டு. ஒரு வழிப்போக்கனை போன்று வாழ், ஒரு பயணியை போன்று வாழ். இன்று மரணமானால் எந்த கவலையும் இல்லாமல் செல்லலாம். சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, அதனால் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மரண நேரத்தில் சிரித்தார்கள். மரண நேரத்தில் சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு மலக்குல் மௌத்தை சந்தித்தார்கள்.